செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க எல்லாம்? நான் அப்படியே ஒரு சந்தோஷத்தில் திளைச்சிக்கிட்டு இருக்கேன் இப்போ நான். ஏன் அப்படின்னா எங்களுக்கு மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு. அது எங்கள் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, ஏய் என்னம்மா இப்படிலாம் வெதர் கணிச்சா என்னம்மா ஆகிறது, உலகம் என்னமோ ஆகிடும் போல், இவ்வளோ கரெக்டாக கணிக்கிறாங்கன்னு. டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்திரன் உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்திரனோட இதை தான் நான் பார்ப்பேன், அதை வச்சு தான் நான் வந்து வேலையும் செய்வேன். ஆனால் அவர் என்னமோ சுவிட்ச் போட்டால் கரண்ட்டு இது மழை வர மாதிரியும் சுவிட்ச் ஆஃப் பண்ணால் மழை நிற்கிற மாதிரியும் சொல்கிறாரு வெதர்மேன் ரிப்போர்ட்டு. இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்திரனுக்கு இதை அனுப்புங்க, சரியா? அவர் இன்னும் துல்லியமாக கணிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நானும் டெல்டாவில் இருந்து தான், அதுவும் டெல்டா டெல்டான்னு சுற்றி வட்டெல்லாம் கிடையாது, தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேன் நான். அப்புறம் இன்றைக்கி நிறைய வீடியோ பண்ணணும்னு பிளான் இருந்தது, கடைசியில் ஒரு வீடியோவும் பண்ண முடியலை. இங்கே பாருங்களேன், என்ன சேல் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்றக்கா செம்ம அழகாக பூத்துருக்குதுல நம்ம டெசர்ட் ரோஸ். இந்த மழைக்கு ஏன் இந்த குதி குதிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன் அப்படின்னா வெப்பம் தாங்க முடியலை ஒன்று. இன்னொன்று என்ன தெரியுமா, ரெயின் லில்லி பூக்கும் நம்மளுக்கு இப்போ தான் பூத்து முடிஞ்சிச்சு, திரும்ப பூக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு வெரைட்டியும் ஒரு ஒரு பாட்டில் மாற்றிட்டு இருக்க நேரம் சே பூத்ததுன்னா அப்படியே பூக்க பூக்க எடுத்து எடுத்து வச்சிடலாமேன்னு இப்போ என் தங்கங்களுக்கு சந்தோஷம். அதுலேருந்து சில பல்ப்ஸ் வந்து நான் சேலுக்கும் கொடுப்பேன். மண் வாசனை அப்படியே அப்படியே உள்ளுக்குள்ளே இறங்குதுங்க. மண் வாசம் அப்படியே அப்படி இறங்குது. உங்களுக்கே அந்த மண் வாசம் வரும்னு நினைக்கிறேன் இந்த மழை இது பண்ணுறதை பார்த்தா. எல்லா ஊருக்கும் மழை பரவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. காற்றும் கொஞ்சம் நல்லா இருக்குது. கடவுளே, இன்னும் கொஞ்சம் மழையை மட்டும் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். அந்த அந்த சுவிட்ச் போட்டதை இப்படி கொஞ்சம் திருவி விட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஸ்டாண்டை பற்றி நான் வீடியோ போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு போடவே இல்லை. அதுதான் மெயினாக அதில் நான் போடணும். ஏய் அடினி மேபி இதில் தெரியுது பாருங்கள், செமையாக இருக்குல்ல. சரி, இப்போ என்னென்னா ஸ்டாண்டு பற்றின வீடியோ தானே. ஆக்சுவலி இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமைஸ்டு ஸ்டாண்டு தான். உங்கள் ஏரியாவில் இருக்க லோக்கல் வெல்டர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த இதை கூட நீங்கள் காமிக்கலாம், இந்த பைப்பு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் காமிக்கலாம். இதில் வந்து அவங்க 2 கோட்டு பெயிண்ட் அடித்தாங்க. உங்களுக்கு இஷ்டத்துக்கு இது நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணலாங்க. நம்ம வீட்டில் வந்து நம்ம வச்சுருக்கிறது இது 10 இன்ச் பாட்டு. 10 இன்ச் பாட்டில் அடினியம் வந்து வச்சுருக்கோம் நம்ம. அதை வந்து நான் ஜிக்ஸாக்காக வச்சுருக்கேன், ஓகேவா? அதாவது இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அப்படி ஒன்று ஒன்றா லைனாக வைக்காமல். ஸோ இது வந்து 4 போட்டிருக்கோம் கம்பி, 1 2 3 4 4 பார்ஸ் போட்டு அப்படி வச்சுருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வேணால் இதெல்லாம் இலையா பேப்பரா பேப்பர்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இதில் உங்களுக்கு நான் சொல்கிற ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, கீழே புஷ் கொடுக்க சொல்லுங்கள். இந்த இடத்துல முன்னாடி நம்ம பண்ணது வந்து இது பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது என்ன ஆகுதுன்னா லைட்டாக தண்ணி இது பண்ணி இருந்தால் கூட அந்த இடம் துருப்பிடிச்சி அது இதாகிடுது. ஆனால் இந்த மாதிரி புஷ் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா நல்லா ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மாதிரி இந்த மாதிரி இருக்குதுல்ல, இதுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணுற மாதிரி இப்படி நான் உங்ககிட்ட கேட்டேன். ஸோ நம்ம வந்து ரெடிமேட் ஸ்டாண்டு வாங்குறதுக்கும் கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கும் இதுதான் வித்தியாசம். ஸோ அதை வந்து நான் பண்ணித்தர சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே நாங்கள் தள்ளி விட்டாலும் அதுலேருந்து கரெக்டாக இருந்துக்குது. இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது பண்ணி வச்சோம். முன்னாடி உள்ளது புஷ் அதெல்லாம் கிடையாது. ஆனால் இது பாருங்கள், இந்த இடம் துருப்பிடிச்சி போய் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் இது நல்லதில்லை. அதனால தான் இந்த தடவை என்ன பண்ண சொல்லிட்டோம், புஷ் வைக்க சொல்லிட்டோம். நம்ம பழைய எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பாட்டு, ஒரு பாட்டு வைக்கிற மாதிரி இப்படி வைக்க சொன்னோம். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தட்டு வச்சு வச்சா மட்டும்தான் இதில் கரெக்டாக வைக்க முடியும். இல்லைன்னா பாட்டு உள்ளுக்கு போய் வெளில வந்து அப்படி இருக்கும். ஸோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க வெல்டரை. உங்களோட பாட் சைஸை முதல்ல அவங்கக்கிட்ட காமிங்க. இந்த மாதிரி இந்த பாட்டோட டயாவை எடுத்துக்கோங்க. இதில் எப்படி உட்கார வைக்கிறதுங்கிறத முதல்ல இது பண்ணி காமிங்க. அப்போதைக்கு வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்டாண்டர்ட் சைஸ் இது சேல் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம இது வாங்குங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை பண்ணதுனால நான் இதை சொல்கிறேன் உங்களுக்கு. அதேமாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி தான் 4 இது இருக்க மாதிரி இருக்குங்க. எப்படி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதை வச்சுட்டு சைடில் பாருங்கள், கால் அப்படியே கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது கொடுத்து கூட நீங்கள் செய்ய சொல்லலாம். அதுக்கு மேலே 2 போதுன்ட்டேன் நான். இங்கே பாருங்கள், ரொம்ப க்ளோஸாக 2 போதும்னு சொல்லியாச்சு. அதில் இந்த 10 இன்ச் பாட்டு வச்சாச்சு. கீழே வந்து இந்த மாதிரி 4 இருக்கிறதும் மேலே வந்து இந்த 2 போதும்னு சொல்லிட்டு இடையில இடையில இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க அவங்க. ஸோ வெயிட்டு இது ஐ மீன் காசு எவ்வளோ ஆகும் சிஸ்டர் என்னன்னு கேட்டால், நீங்கள் யூஸ் பண்ணுற பார் எத்தனை யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எவ்வளோ இது பண்ணுறீங்கன்னு இதை பொறுத்து தான், வெயிட்டை பொறுத்து தான் உங்களுக்கு காஸ்ட் வைஸ் வந்து நீங்கள் இது பண்ணிக்கிறது. இதில் நான் சொல்லி வெயிட் இது பண்ண முடியாது. வெயிட் எவ்வளோ வந்து அவங்க போடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் 2-3 வெல்டர்கிட்ட கேட்டு இது பண்ணிக்கோங்க. எங்களுக்கு எவ்வளோ பண்ணாங்கன்னு எனக்கு ஞாபகம் அவ்வளவா வரல. 130 60 தெரியல. நான் எதையாவது ஒன்று சொல்லி இந்த அம்மா போய் சொல்லுன்ற மாதிரி ஃபீல் ஆகிடும். அதனால் வேண்டாம். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி என்ன வருமோ அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த அழகியெல்லாம் பூக்கிறதுக்காக தான் வெயிட்டிங். மழை வந்துட்டுருக்கு. இன்னைக்கு என்ன டேட்டு இலா? ஏப்ரல் 2? ஏப்ரல் 2 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏப்ரல் 2 என்னத்தை சொல்கிறது, அடினியம் சேல் வந்து உண்டு. ஏப்ரல் 2 அடினியம் சேல் உண்டு. ஆனால் மழையினால காலையில இப்போ பிளான்ஸ் எடுத்துகிட்டு வந்துச்சு. அதோடய நம்மளோடது வந்து எல்லாமே தார்பலின் கீழே இருக்கிறதுனால நம்ம மழை வெயிலெல்லாம் வந்து கவலைப்படவே தேவையில்ல. இந்த வருஷமும் பெரிய தார்பலின் போட்ட இது வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். அதனால் வருஷம் வருஷம் பிளான்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு தேவையே இல்லை. அந்த மழை அடிக்குது அதனால் அடினியம் இதானுச்சு அதானுச்சுன்னு. ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம அதில் இருக்கிறதுனால டேரெக்டாக மழையில் நனையாமல் சூப்பராக வந்து உங்களுக்கு எப்போவுமே கொடுக்குற மாதிரி பார்த்தாச்சு. ஸோ தங்கங்களா, இந்த வீடியோ எனக்கு டக்குன்னு மழை இது பண்ணோன்னு அப்படியே செம்ம ஹாப்பியில் வந்து இருக்கிற வீடியோ தான் இது. அது மாதிரி இந்த மரத்தோட இது வந்து பார்த்திங்கன்னா இலை நிறைய டக டக டகடன்னு கொட்டுருந்துச்சு. அப்பயே நினச்சேன் என்னடா அது இப்படி கொட்டுது அப்படின்னு. இப்போ தான் வாசல் இதெல்லாம் கழுவி விட்டு இது பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த மலையில் பார்த்திங்கன்னா இப்படி ஆயிடுச்சு பாருங்களேன் இது. அப்புறம் ரெயின் லில்லி பார்த்திங்கன்னா இப்போ வெயில் இருக்குல்ல, ஆனால் இப்போ மட்டும்தான் ஜஸ்ட்டு வெயில் வருது. எங்களோட இந்த பலாமரத்தோட நிழல் ஃபுல்லாக இருக்கும். அந்த இடத்துல தான் நான் புதுசாக பாட் பண்ண ரெயின் லில்லிஸு கொஞ்சம் எக்ஸட்டிக்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன்.
ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேரெக்டாக சன்லைட்டில் இப்போ புதுசாக பாட் பண்ண எந்த ரெயின் லில்லியும் நான் வைக்க மாட்டேன். ஏன்னா இந்த சூடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நான் அதை பண்ணாமல் என்ன பண்ணிட்டேன்னா, ஃபுல்லாகவே வந்து அந்த இதுக்கு இப்போ தான் லைட்டாக கொஞ்ச நேரம் அந்த வெயில் வரும், அதுக்கப்புறமா போயிடும். ரொம்ப நேரம்லாம் இருக்காது. இது மார்னிங்லேருந்து ஒரு 2-3 மணி வரைக்குமே அந்த வெயில் இருக்காது. 3 மணிக்கு மேலே ஒரு 3 to 4 அந்த மாதிரி அந்த வெயில் வரும். அது அதுக்கு தேவையான வெயில் தான். அதனால் அதை இப்போதைக்கு இருக்கட்டும்னு விட்டுட்டேன். ஸோ நீங்களும் பாட் பண்ணுறவங்க தயவுசெய்து டேரெக்டு சன்லைட்டில் புதுசாக பாட் பண்ண ரெயின் லில்லியை வைக்காதீங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு கிழங்கு மாதிரி இருக்குது, அந்த கிழங்கை கொண்டு போய் நம்ம மண்ணுக்குள்ளே வைக்கிறோம். நல்லா அந்த சூடில் அந்த கிழங்கு வெந்து போய் அழுகி தானே போகும் அப்படிங்கிறது தான் என்னோடது. எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இருந்திருக்கு. அதனால் ஒரு 10-15 நாள் அது நிழல் பாங்கில் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வெயிலில் வைப்பேன்னு வச்சுக்கோங்க. நம்மளோட அடினியம் ட்ரீ திரும்ப துளுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல் ப்ளூம் இருந்தது அப்படியே. இப்போ என்னடான்னா ஃபுல்லாக லீஃபு, அதுக்கப்புறம் திரும்ப வந்து ப்ளூம் வரும்னு நினைக்கிறேன் நான். நல்ல ஒரு சூப்பரான மழை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த மழை. இன்னும் கொஞ்சம் இது பண்ணி வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாளைக்கு ஏப்ரல் 15 வரை தொடர்ந்து சொல்லியிருக்காங்கங்க மழை வரும் அப்படின்னு சொல்லி. பார்க்கலாம் என்ன. இது நம்மளோட சூப்பர் கிறிஸ்பம் தான். இதில் போட்ட சீட்ஸ் எல்லாமே இந்த வருஷம் பூக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாமே அதே மாதிரி பிங்காக கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படி தான் பூத்துருக்குது. நல்ல குளிர் காற்றுங்க, அப்படியே சோலையாக இருக்குது. இந்த மழை காற்று அந்த இது வந்தோடனே தான் அப்படியே ஒரு டெசர்ட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மரம் வச்சா எப்படி ஒரு நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இந்த மழை லைட்டாக நம்மளுக்கு வந்து அந்த காற்றை கொடுத்து இது பண்ணுது. ஏன்னா மழை வரப்போதுனாலே காற்று வரும் தானே, அப்படியே தெரிஞ்சிச்சு. நான் சொன்னேன் எனக்கு என்ன மழை வருமா வருமானு காலையில் ஒரு இதுலேயே இருந்துச்சு. அப்புறமா அந்த காற்று விகரசாக அடிச்சிச்சு பாருங்க, கொயெல்லாம் கொட்டுச்சு பாருங்க, ஏ மழை உண்டுடா, அப்படியே மேகமும் அப்படியே தானுச்சு. இங்கே பாருங்க சூப்பராக வந்துருச்சு. ஓகே தங்கங்களா, சேல் போடணும். நான் போயிட்டு ஃபோனை சார்ஜில் போடுறேன். இன்னைக்கு சேல் உண்டு.